வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து இந்த அட்வொகேட் ப்ரொஃபஷன், வழக்கறிஞர் தொழில் வந்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே இந்த வழக்கறிஞர் தொழில் சம்பந்தப்பட்ட சேவைகளுக்கு அந்த சட்டத்தின் கீழே நிவாரணம் தேட முடியுமா முடியாதா அப்படின்ற கேள்விக்கான விடை தான் இன்றைக்கி நம்ம இந்த சின்ன செஷனில் பார்க்க போகிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 இயற்றப்பட்டது. எல்லா மாவட்டத்திலையும் நுகர்வோர் பாதுகாப்பு நீதிமன்றம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சட்டத்தின் கீழே கன்சியூமர் அப்படின்றவர் யாருன்றது விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சர்வீஸ், அந்த சட்டத்தில் பிரிவு 2 உட்பிரிவு 42, செக்ஷன் 2 சப்செக்ஷன் 42ல் என்னென்ன சர்வீஸ்க்கெலாம் நீங்கள் குறைபாடு ஏற்பட்டால் அந்த சட்டத்தின் கீழ் நிவாரணம் தேடலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த சட்டத்தை, அந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்ததுக்கான முக்கியமான நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த நுகர்வோர்களை வந்து, அதாவது கன்சியூமரை வந்து from unfair trade practices and unethical business practices இதிலேருந்து பாதுகாக்கிறதுக்காக தான். அதாவது நுகர்வோர்களை வந்து நியாயமற்ற வணிகம், அதே மாதிரி குறைபாடு உள்ள சேவைகள், இதிலெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும், அவங்களை இதிலேருந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஏதோ ஒரு எலக்ட்ரிக் அப்ளையன்சஸ் வாங்குறீங்க, அதில் உங்களுக்கு ஏதாவது குறைபாடு இருந்தால் நீங்கள் வந்து அந்த வாங்கின டீலர்ஸ் அவங்களே பார்ட்டியாக சேர்த்து கூட நீங்கள் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே உங்களுக்கு கொடுத்த பொருள் வந்து சேவை குறைபாடோடு இருந்தது, தரமாக இல்லை அப்படின்னு நீங்கள் வழக்கு போட்டு அதுக்கான நஷ்ட ஈடு காம்பன்சேஷன் பெறலாம். இந்த மாதிரி வந்து பல்வேறுபட்ட பணிகள், தொழில்கள், ப்ரொஃபஷன்ஸ், ஈவன் மருத்துவர் தொழில் கூட, மருத்துவ தொழிலில் கூட டிஃபிஷியன்சி ஏற்பட்டால் இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே வழக்கு தொடுத்து நிவாரணம் பெறுறாங்க. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்குறது என்னென்னா, இந்த மாதிரி சேவை குறைபாடில் டிஃபிஷியன்சி இன் சர்வீஸில் வழக்கறிஞர் தொழிலுக்கும் இந்த சட்டத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வழக்கறிஞரை தேடி ஒரு கிளையண்ட் வருவாங்க. வழக்கறிஞர்ன்றதும் வந்து லீகல் ப்ரொஃபஷன் தான், அதுவும் ஒரு வகையான தொழில் தான். அந்த கிளையண்ட் வந்து வரும்போது நம்ம எல்லா கிளையண்ட்டையும் திருப்திப்படுத்த முடியாது. சில வழக்குகள் ஜெயிப்போம், சில வழக்குகள் தோப்போம். சில பேர் அதற்காக குறைபாடு பட்டு நம்ம சேவையில் குறைபாடு இருக்குது, டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ், வழக்கறிஞர் அவர் செஞ்ச சேவையில் குறைபாடு இருக்குது அப்படின்றதுக்காக அவங்க போயிட்டு எனக்கு வந்து அதனால தான் இந்த வழக்கு தோத்துது அப்படின்னு போயிட்டு நஷ்ட ஈடு வேணும், காம்பன்சேஷன் வேணும் அப்படின்னு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே வழக்கு தொடுத்தாங்கன்னா அந்த வழக்கறிஞர் வந்து அந்த நீதிமன்றத்தை, அந்த நுகர்வோர் பாதுகாப்பு கோர்ட்டுக்கு போயிட்டு வழக்கை நடத்தணும். அந்த நிலை தான் ஏற்படும். இந்த மாதிரி டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் வழக்கறிஞர் தொழிலில் ஏற்பட்டால் அந்த கிளையண்ட் இந்த நிவாரணத்தை தேட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி உருவாகுது. அதுக்கு முன்னாடி உங்களுக்குலாம் தெரியும், நமக்கு அட்வொகேட் ஆக்ட்ஸ் ஒன்று இருக்குது, 1961 அட்வொகேட் ஆக்ட்ஸ். நம்ம எல்லாரும் வந்து வழக்கறிஞராக பணி செய்யணும்னா பார் கவுன்சிலில் பதிவு செய்யணும். அந்த பார் கவுன்சிலில் நிறைய கமிட்டிகள் இருக்குது. வழக்கறிஞர்கள் வந்து அவங்களை வந்து தொழில் ரீதியாக செய்யக்கூடிய சில தவறுகளுக்கு பார் கவுன்சிலில் போய் புகார் கொடுக்கப்பட்டு அது விசாரணை செய்யப்பட்டு வழக்கறிஞரை வந்து இடைக்காலமாக நீக்கியிருக்காங்க, இல்லை அந்த பார் அவங்க என்ரோல்மெண்ட்டை அதுலேருந்து நீக்கியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய வழக்கறிஞர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறாங்க பார் கவுன்சில். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இப்போ கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டின் கீழே ஒரு கிளையண்ட் வந்து அட்வொகேட்டுக்கு எதிராக அவரோட சேவையில் குறைபாடு அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அந்த கேள்விக்கான பதிலை வந்து சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் வழங்குச்சு. அந்த தீர்ப்பு அடிப்படையில் தான் இன்றைக்கி நம்ம வந்து பதில் சொல்ல போகிறோம். அட்வொகேட்ன்ற ஒரு ப்ரொஃபஷன் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டின் கீழே வருதா? கிளையண்ட் வந்து அட்வொகேட்டுக்கு எதிராக நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே வழக்கு தொடுக்க முடியுமா அவரோட சேவை குறைபாடு அப்படின்ற ஒரு கேள்விக்கு Bar of Indian Lawyers versus National Institute of Communicable Diseases, மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், Bar of Indian Lawyers versus National Institute of Communicable Disease அப்படின்ற ஒரு வழக்கில் இந்த கேள்வி எழுப்பப்பட்டது உச்ச நீதிமன்றத்தில், நம்ம உச்ச நீதிமன்றத்தில். அந்த வழக்கானது வந்து 2024 வழங்கப்பட்டிருக்கு. அது வந்து எதில் ரிப்போர்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சிசி சுப்ரீம் கோர்ட் கேசஸில் volume 3 criminal page number 649 report ஆயிருக்கு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, அது பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, வழக்கறிஞர் தொழில் அப்படின்றது வந்து மற்ற தொழிலோட ட்ரெடிஷ்னல் ப்ரொஃபஷனோட ஒப்பிட முடியாது. மற்ற தொழிலோட வழக்கறிஞர் தொழிலை ஒப்பிட முடியாது. வழக்கறிஞர் தொழில்ன்றது அது வந்து ஒரு கமர்ஷியலான தொழில் கிடையாது, வணிக ரீதியான ஒரு தொழில் அது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கறிஞர் தொழில் என்ன அப்படின்றாங்கன்னா அது வந்து is a service orient noble profession அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சேவை மனப்பான்மை உள்ள ஒரு புனிதமான தொழில் அது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அந்த தீர்ப்பில்? இதை வந்து மற்ற ட்ரெடிஷ்னல் ப்ரொஃபஷனோட மற்ற தொழிலோட சம்மந்தப்படுத்தக்கூடாது. இது வந்து ஒரு கமர்ஷியல் தொழில் கிடையாது, இது வந்து சர்வீஸ் ஓரியன்ட் நோபல் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கறிஞர் தொழிலானது மற்ற தொழிலை விட வேறுபட்ட தொழில். என்னத்துக்காக அது வேறுபடுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கறிஞர் செய்யக்கூடிய ஒரு செயல் இந்த சம்பந்தப்பட்ட இண்டிவிஜுவல் கிளைண்ட்டை மட்டும் அது பாதிக்கலை, அது வந்து ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியில், அதாவது ஒரு நாகரிகமான சமூகத்தில் சமுதாயத்தில் அடிநாதமாக இருக்கக்கூடிய நீதித்துறை நிர்வாகத்தையே பாதிக்கும். ஒரு வழக்கறிஞரோட செயல் ஒரு நீதித்துறை நிர்வாகத்தையே பாதிக்கக்கூடிய செயல், அது ஒரு தனி நபரை பாதிக்கக்கூடிய செயல் இல்லை. அந்த வழக்கறிஞர் தொழிலானது legal profession is a solemn and serious profession. வழக்கறிஞர் தொழிலானது ஒரு புனிதமான தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வழக்கறிஞர் தொழிலுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற தொழிலோட கம்பேர் பண்ணும்போது ஒரு லாட்டின் வேர்டு யூஸ் பண்ணுறாங்க இந்த ஜட்ஜ்மெண்ட்டில். அதாவது சியூ ஜெனரிஸ், அதாவது SUI sui generis, GENERIS, sui generis. அந்த லாட்டின் வேர்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா unique in nature, unique in nature. அதாவது வழக்கறிஞர் தொழில் மற்ற தொழிலை விட ஒரு யூனிக்கான தொழில் இது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மற்ற தொழிலோட கம்பேர் பண்ண முடியாத தனித்துவமானது. யூனிக்னா தனித்துவம். ஒரு யூனிக் பர்சன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறோன்னா அவர் தனித்துவமான ஆள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அவர் வந்து நாலு பேரும் இவங்கெல்லாம் ஒரே மாதிரி ஆள் இல்லை, இவர் ஒரு வித்தியாசமான ஆள், யூனிக் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி லீகல் ப்ரொஃபஷன்றது ஒரு யூனிக் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு வித்தியாசமான தொழில், மற்ற ப்ரொஃபஷனோட கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த சியூ ஜெனரிஸ் அப்படின்ற லாட்டின் வேர்டை யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞர் தொழில் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞருக்கும் கிளைண்ட்டுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறை, ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னா அது வந்து பிரின்சிபல் ஏஜென்ட் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிரின்சிபல் ஏஜென்ட் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கறிஞர் கிளையண்ட்டோட ரிலேஷன்ஷிப் பிரின்சிபல் ஏஜென்ட். அதாவது ஒரு வழக்கறிஞரானவர் வந்து கிளையண்ட்டோட ஏஜென்ட் தான்.
அவர் நீதிமன்றத்தில் கிளையண்ட் சார்பாக தான் ஆஜராகிறாரு. வழக்கறிஞர் வந்து கிளையண்ட்டோட ஒப்புதலோ அனுமதியோ இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நீதிமன்றத்தில் சொல்லக்கூடாதுன்னு கடமைப்பட்டவர். அந்த பிரின்சிபல் ஏஜென்ட்டோட உறவு முறையே இதனோட அடிநாதத்தில் தான் அமைஞ்சிருக்கு. வழக்கறிஞர் வந்து நீதிமன்றத்தில் கிளையண்ட்டோட அப்ரூவல் இல்லாமல் எந்த விஷயத்தையும் கமிட் பண்ணக்கூடாது. இப்போ சப்போஸ் வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் கிளையண்ட் சார்பாக ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா நீதிமன்றம் அதை எப்படி கருதுன்னா, அது கிளையண்ட்டோட ஒப்புதலோட அப்ரூவலோட தான் அவர் வந்து நீதிமன்றத்தில் சொல்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தமாகும். ஸோ அதனால் இதை வந்து ஒரு பிரின்சிபல் ஏஜென்ட் ரிலேஷன்ஷிப் தான் வழக்கறிஞர் ரிலேஷன்ஷிப்பு. கன்சியூமர் அப்படின்ற ரிலேஷன்ஷிப்பில் கிளையண்ட் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கமர்ஷியலாக இல்லாத போது அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து வழக்கறிஞர் தொழில்ன்றது என்ன சொல்கிறாங்கன்னா, the services hired or availed of an advocate would be that of a contract of personal service. அதாவது இது வந்து இரு நபருக்குடைய உள்ள ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒப்பந்தம், பர்சனல் தனி நபருக்குள்ள ஏற்படுத்தப்பட்ட ஒரு பர்சனல் சர்வீஸ், ஒரு ஒப்பந்தம். இது வந்து ஒரு கமர்ஷியல் சர்வீஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி செக்ஷன் 2 சப்செக்ஷன் 42ல டெஃபினேஷன் சர்வீஸ்னா என்ன அப்படின்னு அந்த கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் கொடுக்கப்பட்டுள்ளது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில். அந்த பிரிவின் கீழே வழக்கறிஞர் ப்ரொஃபஷன் வராது, லீகல் ப்ரொஃபஷன் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே வழக்கறிஞரோட சேவையில் குறைபாடு, டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் அப்படின்றதுக்காக அந்த வழக்கறிஞருக்கு எதிராக கிளையண்ட்டு கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டின் கீழே எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஸோ நம்ம வந்து வழக்கறிஞர் தொழிலானது கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே பாதுகாக்கப்பட்டுள்ளது, விதிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அந்த சட்டத்தை வழக்கறிஞருக்கு எதிராக பயன்படுத்த முடியாது. ஸோ இப்போ நாம் வந்து ஒரு சுருக்கமாக சம்மரியாக பார்த்தோம் அப்படின்னா, லீகல் ப்ரொஃபஷன் வழக்கறிஞர் தொழில்ன்றது வந்து மற்ற தொழிலை விட வேறுபட்டது, அதை வந்து கம்பேர் பண்ண முடியாது. அது வந்து ஒரு புனிதமான தொழில், அது வந்து சர்வீஸ் ஓரியன்ட் தொழில், அது வந்து சாலம் அண்ட் சீரியஸ் ப்ரொஃபஷன். அது வந்து கிளையண்ட்டுக்கும் அட்வொகேட்டுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து பிரின்சிபல் ஏஜென்ட் ரிலேஷன்ஷிப். இது வந்து மற்ற ப்ரொஃபஷனை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஒரு யூனிக்கான ப்ரொஃபஷன், சியூ ஜெனரிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வழக்கறிஞர் தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து a contract of personal service. வழக்கறிஞருக்கும் கிளையண்ட்டுக்கும் இருக்கக்கூடியது வந்து ஒரு அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம் தான். இது வந்து அவங்கள தான் கட்டுப்படுத்தும். அதனால் இந்த லீகல் ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கிளையண்ட் வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தை நுகர்வோர் சட்டத்தின் கீழ் நாட முடியாது. வழக்கறிஞர் தொழிலானது பாதுகாக்கப்படுது. நுகர்வோர் சட்டம் வழக்கறிஞர் தொழில் சேவையில் குறைபாடுன்றது அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க முடியாது. லீகல் ப்ரொஃபஷன் is protected அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு ரொம்ப டீட்டெயிலாக இருக்குது, நீங்கள் போய் படிக்கலாம். பட் சுருக்கமான இந்த தீர்ப்போட சாராம்சம் இதுதான். நாம் இது புரிஞ்சுக்கிட்டா போதும். அதாவது தொழிலில் குறைபாடுன்னு சொல்லி வழக்கறிஞருக்கு எதிராக நடவடிக்கை கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டின் கீழே ஒரு கிளைண்ட் எடுக்க முடியாது. ஆனாலும் அட்வொகேட் ஆக்டு ஒன்று இருக்குது நமக்கு எதிராக. அந்த சட்டத்தின் கீழே அவங்க வந்து பார் கவுன்சிலை நாடலாம். அதனால் நாம் வந்து நம்ம கிளைண்ட்டுக்கு செய்யக்கூடிய சேவையில் சரியான கரெக்டாக நம்ம அட்வொகேட் ஆக்டின் அடிப்படையில் கடைப்பிடித்து செய்யணும். இந்த சட்டத்தில் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு நம்ம ஏஜென்ட் தான், பிரின்சிபல் அவங்கன்னும் போது அவங்க தான் நம்மளை கட்டுப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இந்த சட்டத்தில். அதனால் அவங்க சார்பாக நம்ம நீதிமன்றத்தில் ஆஜராகும்போது அவங்களோட அனுமதி இல்லாமல் ஒப்புதல் இல்லாமல் எதுவும் செய்யக்கூடாது. அது வந்து நம்மளை வந்து வழக்கறிஞர் சட்டத்தின் கீழே நம்மளை நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முகாந்திரமாக ஆக்கிடும். ஆனால் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டின் கீழே நடவடிக்கை எடுக்க முடியாது. ஸோ அந்த லீகல் ப்ரொஃபஷனில் இருக்க எல்லாரும் இதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி இந்த சின்ன சப்ஜெக்ட் ஒன்று எடுத்துக்கிட்டோம். ரொம்ப சுருக்கமாகவும் சொல்லியிருக்கோம். ஸோ ரொம்ப ஷார்ட் வீடியோனால உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாய்ப்பு
வேறு கன்சியூமர் கோர்ட்டில் நடவடிக்கை எடுக்க முடியலன்னா அப்போது தவறு செய்கின்ற ஒரு வழக்கறிஞரை கிளைண்ட்டு போய் எங்கே போய் முறையிடலாம் அப்போது?
அதுதான் சார், பார் அட்வொகேட் ஆக்டே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அட்வொகேட் ஆக்ட் 1961 அந்த ஆக்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா விலாவரியாக கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே ஒரு கம்ப்ளீட் கோட் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த சட்டத்தில். அது ஒரு முழுமையான ஒரு சட்டம்ன்றாங்க. அதனால் அந்த சட்டத்துக்கு வெளியே இன்னொரு சட்டத்தின் கீழே போயிட்டு வழக்கறிஞரை வந்து நீங்கள் எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுவே ஒரு முழுமையான சட்டம் இருக்கும்போது அதுலேயே எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது. வழக்கறிஞருக்கு எதிராக ஏதாவது குறைபாடு எதுவாக இருந்தாலும் அந்த சட்டத்தின் கீழே நீங்கள் போயிட்டு நிவாரணம் தேடிக்கலாம். அதனால தான் கூடுதலாக இது தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. சட்டமே இல்லாம வழக்கறிஞரை கட்டுப்படுத்தவே முடியாது அப்படின்ற சூழ்நிலை வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் இருக்க முடியாது. ஏற்கனவே வழக்கறிஞருக்குன்னு ஒரு தனி சட்டம் இருக்குது. அதாவது மற்ற கன்சியூமர்னு பார்த்தீங்கன்னா தனி சட்டம் ஒரு ஒருத்தருக்கும் கிடையாது. ஒரு கம்பெனிக்கு அது இதுன்னு மாதிரி கிடையாது கன்சியூமர்னு ரிலேஷன்ஷிப்பில். பட் வக்கீலுக்குன்னு அட்வொகேட் ஆக்ட்னு தனியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதற்கு சம்பந்தமாக நடவடிக்கை அந்த சட்டத்தின் கீழ் நிவாரணம் தேடிக்கலாம்.
Bar council disciplinary action எடுக்கிறாங்க.
deficiency இருந்தால் action எடுப்பாங்க. ஆமாம், விசாரணை பண்ணி enquiry.
Thank you brother.
Thank you sir, thank you, thank you sir.
Next class பார்க்கலாம். Thank you.